நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. கார்த்திகை மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாராகி ஈசனேசனுடைய குருஜியுடைய நல்லாசி. கார்த்திகை மாசம் ரொம்ப நாளுக்கு பிறகு தமிழ் மாசம். காரணம் என்னன்னா, இந்த கார்த்திகை மாசத்துடைய பலனை நாம உங்களுக்கு எடுத்து சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாசம் விளங்குது. அப்படி என்ன சாமி விசேஷம்? அப்படி என்ன சாமி இந்த கார்த்திகை மாசம் புதுசா இருக்கு? சார், உலக நன்மையை முன்னிறுத்தி ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் சிறப்பிக்கின்ற வகையில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய இங்கு 12 ராசியில எந்த ராசியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குமே கூட இருந்து வரக்கூடிய அதீதமான துக்கம், அதிகமான துன்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகக்கூடிய அற்புதமான மாசம். பொதுவாக கோணங்கள், திரிகோணங்கள் வலுத்துள்ளது. அற்புதமான திரிகோணம் இருக்கு, அற்புதமான திரிகோணம் இருக்கு. குரு பகவான் உச்சத்திலே இருக்கிறார். கடகராசியில குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவுக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சக ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட குருவுக்கு இன்னொரு திரிகோண வீடான மீன ராசியில் சனி பகவான் குருவுடைய வீட்டுல சுபத்துவம் பெற்றிருக்கிறார். அப்ப பாருங்க, மூன்று திரிகோணங்களும் வலுத்திருக்கின்றன, ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கூட சூரியன் சேருகிறார். செவ்வாய் சூரியன் சேர்க்க, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்பு. அப்ப ஒரு வரியில சொல்லவா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லவா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குறிப்பா அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல்ல ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசாங்கத்துல ஏதேனும் பதவிகளை, பொறுப்புகளை, ப்ரமோஷன்ஸை எதிர்பார்த்திருக்கக்கூடியவர்கள், அல்லது அரசியலோ அரசாங்கமோ சினிமா துறையோ அல்லது மீடியா துறை, சோசியல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சமூகத்துல சொசைட்டில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுமுறையா பணியாற்றக்கூடியவர்கள், இந்த அரசியல் நண்பர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்குமேயானால், கால நேரங்கள் மாறி இருக்குமே ஆனால், இவங்கெல்லாம் இப்போ இந்த மாசம் இதெல்லாம் நீங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரிபார்க்க வேண்டிய நேரம். தொடர்ந்து அவ பெயராகவே வந்துகிட்டு இருக்க சாமி, நானும் ஏதோ நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கிற, முடிய மாட்டேங்குது.
அப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு முறை இந்த கார்த்திகை மாசம் நீங்க திரும்பவும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி இருந்தாங்க நீங்க கரெக்டா சொல்றீங்க, பார்க்காமலே கரெக்டா சொன்னீங்க, இதுதான் என்னுடைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு, வீண் பழி அவமானங்கள் தான் பிரச்சனைன்னு சொன்னீங்க. எடுக்கிற நாம் ஒரு நல்ல விஷயங்கள் செய்தா கூட அது மாறி வருது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியே நடக்குது சாமி, எனக்கு இந்த வாட்டி சேஞ்ச் ஆகணும். கார்த்திகை மாசம் ஏதோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, கோணங்கள் திரிகோணங்கள் வலுத்திருக்கு, சுபத்துவமாக இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப எனக்கு இது சரி பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு நீங்க சுய ஜாதகத்தை சுய பரிசோதனை செய்யக்கூடிய அற்புதமான மாதம், கைமேல் பலன் தரக்கூடிய மாதம் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் என்பதை சொல்லிக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே. உங்க ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு ஸ்பெசிபிக்கா இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கார்த்திகை மாசம் அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலுமே கூட ஸ்தான பலம் பெறுகிறார். 8ஆம் பாவம் வலுத்திருக்குது. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க மேஷராசி அன்பர்களே, நீங்க என்னதான் கஷ்டத்துல இருந்தாலும் சரிதான், ரொம்ப நாள் கழிச்சு ஏதேனும் ஒரு நபரை சந்திப்பீங்க. நீண்ட நாள் நண்பரா இருப்பார், ஒரு 10 வருஷமா அவரை பார்த்திருக்கவே மாட்டீங்க, இல்லை அவரால் ஒன்றும் புண்ணியம் இருக்காது, அவர்கிட்ட பேசவே மாட்டீங்க. திடீர்னு அவரை சந்திப்பீங்க, அவர் மூலியமா ஒரு நல்லது நடக்கும். இப்ப நம்ம பதிவியை கூட எடுத்துங்க, ரொம்ப நாள் கேட்டுட்டு இருப்பீங்க, ரொம்ப நாள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனா திடீர்னு இன்னைக்கு பேசணும்னு உங்களுக்கு கூப்பிட்டு பேசணும்னு தோணும். அப்போ 8ஆம் பாவம் வலுத்துள்ளது, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பர்களே, ஒருத்தருக்கு 2 பேருக்கு கிடையாது. மேஷராசி அப்படின்னு சொல்லிட்டா சார் கேந்திரஸ்தானம் சிறப்பா இருக்கு. முதல் கேந்திரம் மேஷராசிக்கு, இரண்டாவது கேந்திரத்துல உச்சம் பெற்ற குரு. எப்பயுமே 4, 8, 12ங்கிறது ஸ்தான பலம். மேஷராசிக்கு 4ஆம் பாவத்துல யார் இருக்காரு? குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அடுத்த கேந்திரம் 7, சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அடுத்த கேந்திரம் 10, 10ஆம் பாவம் சனி பகவான், அவரும் சுபத்துவம் அடைந்திருக்கிறார். அப்ப மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள், நிறைய சங்கடங்கள் இருக்கலாம், நிறைய ட்ரபுள்ஸ் இருக்கலாம். நினைச்சா மாதிரி வாழ்க்கை இல்ல சாமி, நினைச்சது எதுவுமே நடக்கலைங்க சாமி. நீங்க யாராக இருந்தாலும், வேலை செய்யறவங்களா இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், ஓன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஃபேக்டரிஸ் வச்சு ரன் பண்ணக்கூடியவர்கள், எதுவுமே நாம நினைக்கிற மாதிரி இல்லைங்க சாமி, எல்லாமே மாறுபட்டு நடக்குது. சரி, நம்ம ஒரு நல்ல குரோத் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்னா ப்ராஃபிட்டே வரமாட்டேங்குது, ப்ராஃபிட் இல்லாம இருக்குது, அல்லது டிரான்சாக்ஷன் வந்து ஈக்குவலா போயிடுது. இவ்வளோ கடுமையா உழைக்கிறோம், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுக்குறோம், வீட்டுக்கு ஒன்றும் எட்டு போக முடியல. அப்படி இல்லைன்னா எல்லாமே ரொட்டேஷன்ல போகுதுங்க சாமி. இது வாங்கி அங்கே போட்டு அதை வாங்கி இங்கே போட்டு ரொட்டேஷன்ல போகுது. என்னால ரொட்டேஷன் சமாளிக்க முடியல, அடுத்து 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 கடன் ஆயிடுது. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய அல்லது திடீர் திடீர் விபத்துக்கள் மேஷராசிக்கு நாம் இது கண்டிப்பா, ஏன்னா 8ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான். விபத்துன்னு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், வண்டியில போறது அடிபடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டுமே விபத்து இல்லை. நம்ம வாட்டு நீங்க கம்பெனியில் உட்காந்துருப்பீங்க, ஃபேக்டரியில உட்காந்துருப்பீங்க, ஆஃபீஸில் உட்காந்துருப்பீங்க. திடீர்னு ஒரு வீட்டில் இருந்து ஒரு ஃபோன் கால் சொல்றீங்க, பையன் இந்த மாதிரி பண்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைங்க, ஏங்க அந்த பொண்ணு பாருங்க பக்கத்துல ஒரே ஒரு பையன் பேசுறானாங்க, ஏங்க திடீர்னு உங்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டா இருக்கும். அதுக்கு பேர் தான் விபத்து. விபத்துனா நம்ம போய் கீழே உழறதோ கை காலை முறிச்சுக்கிறதோ அது ஒரு விபத்து. ஆனா இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் திடீர் திடீர்னு தொடர்ந்து நம்மளை பயமுறுத்துற மாதிரியே அந்த கால நேரங்கள் சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அப்ப அந்த மாதிரி திடீர் திடீர் விபத்துக்கள் ஏற்படுமே ஆனால் இதெல்லாம் உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அறிகுறிகள். நீங்க ஜாதகத்தை கவனிக்கணும், ஒரு வாட்டி பார்த்து அதை சரி பண்ணிக்கணுங்கிறதுக்கான அறிகுறிகள். அப்ப ஏதோ பிரச்சனை இருக்குப்பா நமக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அது செய்வினை கிடையாது, பிளாக் மேஜிக் கிடையாது, பட் அதை தாண்டி கிரக அமைப்புல கூட ஒரு சூழ்ச்சி இருக்கு. அப்ப அதை போல சிறு சிறு விபத்துக்கள், திடீர் திடீர் விபத்துக்கள், திடீர் திடீர் ஆபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் சில இடங்கள்ல வன்முறைகள் கூட நடக்கும், சில இடங்கள்ல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, அல்லது லேபர்ஸ் கூட, அல்லது கிளைண்ட்டுங்க கூட, அல்லது பர்ச்சேஸ் பண்ற இடத்துல சம்திங். சில இடங்கள்ல ஆர்கியூமெண்டா போகும், சில இடங்கள்ல வன்முறையை கையாள வேண்டியதா இருக்கும், சில இடங்கள்ல தேவையில்லாத போலீஸ் கேஸ், வம்பு வழக்குகள் நிறைய மேஷ ராசி அவர்கள் வெளிநாட்டில் நம்ம பார்க்கிறோம். போலீஸ் கேஸ் வருது, வம்பு வழக்கு வருது, அதெல்லாம் நம்ம அப்புறம் அவங்களை காப்பாற்றி கொடுக்குறோம்.
அவங்கள வழி காமிக்கிறதுல இருந்து பிரச்சனை வந்து எப்படி வெளியில வர்றது, எப்படி நீங்க டேலண்டா இருக்கணும் அப்படின்னு வழி காமிக்கிறோம். அப்ப மேஷ ராசி என்பர்களே, உங்களுக்குள் இருக்கக்கூடிய பயம் அல்லது உங்களுக்கு இருந்து வரக்கூடிய வன்முறையால் வரக்கூடிய பிரச்சனைகள், சிறு சிறு விபத்துக்கள், அதே போல அன்றாட ரெகுலர் லைஃப்ல வரக்கூடிய திடீர் பிரச்சனைகள், இவையெல்லாம் நீங்கள் ஒருமுறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சுய பரிசோதனை செய்வீர், காரணத்தை தெரிந்து கொள்வீர்களே ஆனால் இதனால தாங்க உங்களுக்கு நடக்குது, இதை பண்ணுங்க சரியா போயிடும், இந்த பிரச்சனையே இனிமே வராது உங்களுக்கு அப்படின்னு அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி என்பவர்கள் இந்த கார்த்திகை மாசம் முதல் புதிய நல்ல வாழ்க்கை அமையும். ஆனா குரு செவ்வாய் வலுத்திருக்கின்ற காரணத்தினாலே நிறைய பெண்களுக்கு திருமண யோகங்கள், மாங்கல்ய பாக்கியம் அமையும். எப்பொழுதுமே இந்த குரு செவ்வாய் சிறப்பா இருந்ததுன்னா குறிப்பா செகண்ட் மேரேஜஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடிய அன்பு குழந்தைகள், 36 வயசு 38 வயசுல நம்ம குழந்தைகள், அன்பு குழந்தைகள், பெண்கள் திருமண இரண்டாவது திருமணத்திற்கான நல்வாய்ப்புகள் உள்ளது. ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு சோம்பேறித்தனப்பட்டு வாழ்க்கைக்கு அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இழந்து விடாதீர்கள். புரியுதா? அப்ப இரண்டாவது திருமணம் நடைபெறும். அதே போல முதல் திருமணம், காதல் திருமணங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இப்போ மேஷ ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் வேலை வாய்ப்புல சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் ஏற்படும். அப்போ திடீர் விபத்துக்கள் ஏற்படுமே ஆனால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக் கொள்வது சிறப்பு. நன்மை.